Audio Jungle.
K V K three astrologer காலை வணக்கம். இப்போ நேற்று மேட்ச் வந்து ஒன்பதாவது மேட்ச்சு ஆர்ஆர் வெர்சஸ் டிசி. இந்த மேட்ச்சில் வந்து ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யாருக்கு நல்லாயிருக்கும், டிசி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யாருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஒய் ஜெய்ஸ்வால் அவர் அவரும் ஜே பட்லர் ரெட் அவுட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஜே பட்லர் எடுத்துக்கிறங்க, அவருக்கும் டி ஜூரல் அவர் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்குது, யார் வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். பட்லரை விட டி ஜூரல் அவர் நல்ல பாயிண்ட்டு, நல்ல பாயிண்ட்னாலும் அவரோட கூட ஒரு பத்து பாயிண்ட் அப்படி தான் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொன்னதில் ஆர் பராக் அவர் வந்து ட்ரீம் லெவனில் வந்து கேப்டனாக வந்திருக்கார். அதாவது அந்த டீம் ஃபஸ்ட்டு யார் வின் பண்ணாங்களோ அந்த டீமில் உள்ள கேப்டனாக வந்திருக்கார். மார்ஸ் வார்னர் அவங்க நல்லா விளாண்டுருக்கா. பெஸ்ட்டு பிளேயர்ஸில் அஞ்சு பேர் சொல்லியிருந்தேன், அதில் மூணு பேர் நல்ல பாயிண்ட்டு. இது இவ்வளோ தான் சொல்ல முடியும். இப்போ கேப்டன் வைஸ் கேப்டன் கேட்குறீங்க, அப்படி சொன்னோம் அப்படின்னா இப்போ நான் ஜெய்ஸ்வாலை கேப்டனாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அவர் நல்லா தான் இருந்துச்சு நேற்று, ஆனால் எப்படியோ அவுட் ஆகிட்டார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் டீமில் எடுத்திருந்தீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகிருக்கும். அப்போ வந்து அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இம்பேக்ட் பிளேயர் உள்ளே வந்தாலே சிக்கலாகிடுது. அப்படிங்கிறப்ப நம்ம பல விஷயங்களை யோசனை பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும். இப்போ பெஸ்ட்டு பிளேயர் சொல்கிறோம் அப்படின்னா இப்போ அஞ்சு பேர் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு நீங்கள் என்ன ஒரு டீமாக ஒரு டீம் மட்டும் போட போறியா, இருபது டீம் போடுவியா? அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு டீம்லையும் ஒவ்வொரு நான் சொல்கிற பெஸ்ட்டு பிளேயர்ஸை கேப்டனாக நீங்கள் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். அதை அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நேற்று என் பர்கர் அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்தார், அவரெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அப்போ நேற்று சொன்னதில் பதினாலு பேர், அப்படி மூணு பேர் போனாலும் நாலு பேர் போனாலும் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பேர் கேப்டன் உட்பட நல்லா பாயிண்ட்டு நல்லா இருந்துச்சு, சிறப்பு. யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதுவும் நடந்துருந்துச்சு. சில பேர் கமெண்டில் போடுறியா ரொம்ப நேரம் பேசுறியா அப்படின்னு, இவ்வளவு சொல்லியுமே புரிய மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் வந்து அரை மணி நேரம் சொன்னாலும் புரியாது, ஒரு மணி நேரம் சொன்னாலும் புரியாது. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பதிவு பண்ணி அதை கேட்க முடியலை, அப்படி அந்தளவுக்கு பொறுமை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் என்றைக்குமே எதையுமே சாதிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிறங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தர்றோம். அதாவது ASTROLOGER வந்து எல்லா பேருமே இப்போ ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ரிசல்ட்டு. அப்படிங்கிறப்ப அதில் என்ன உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது வெளியிலேருந்து பார்க்கும்போது. இல்லை எனக்கு கிரிக்கெட் நாலேஜ் நிறையா இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜோதிட ரீதியாக நம்ம கணிச்சு ஒவ்வொரு பிளேயர்ஸும் நம்ம எடுத்து அது பண்ணி நம்ம இலவசமாக சொல்கிறோம் அப்படின்னா பாராட்ட வேணாம், கமெண்ட் கூட போடாமல் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க.
இப்போ வந்து இன்றைக்கி மேட்ச் பத்தாவது மேட்ச்சு ஆர்சிபி வெர்சஸ் KKR. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இரவு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரில் நடக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் வருது. ஒரு நட்சத்திரம் வந்தாலே ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி ரெண்டு நட்சத்திரம் வருது. இருந்தாலும் நம்ம வீடியோ நம்மளுடைய கடமை அப்படினால வீடியோ பதிவு பண்ணி தான் ஆகணும். இப்போ ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் வந்து துலாம் லக்னத்தில் ஆரம்பிக்குது. துலாம் லக்னத்தில் ஆரம்பிக்கும்போது சந்திரன் வந்து விசா நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் நிற்கிறார் ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் மேட்ச் முடிகிற வரைக்கும் அனுச நட்சத்திரத்துக்கு போயிடுறாரு, அதாவது சனியுடைய நட்சத்திரத்துக்கு போயிடுறாரு. இப்போ ஆர்சிபியில் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸும் கேகேஆரில் கடைசியாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு தான் நான் எடுத்து சொல்ல போகிறேன். இப்போ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் ஃபாப் டூ பிளஸிஸ் அவர் தலைமையில் V Kohli, C Green, R Patidar, G Maxwell, A Rawat, D Karthik, M Lomror, A Joseph, M Thakur, M Siraj, Y Dayal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க. பன்னெண்டு பேர். ஏன்னா இம்பேக்ட் பிளேயர் வந்தனால பன்னெண்டு பேர் விளாண்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கேகேஆரில் வந்து எஸ் ஐயர், அதாவது ஸ்ரேயாஸ் ஐயர் அவருடைய தலைமையில் P Salt, S Narine, V Iyer, N Rana, Rinku Singh, Ramandeep Singh Singh இதனால் ரெண்டு சிங்கு வருது. ஆனால் ஆர் சிங் ஆர் சிங்னு சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஆர் சிங் ஆர் சிங் ரெண்டு சிங் வராங்க. அப்படிங்கிறப்ப ஒருத்தர் வந்து ரிங்கு சிங்கு, இன்னொன்று வந்து ரமன்தீப் சிங் அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. அப்புறம் A Russell, M Starc, H Rana, V Chakra Chakravarthy, S Sharma. இதுலேயும் பன்னெண்டு பேர். ஏன்னா இம்பேக்ட் பிளேயர் இருந்தனால ஒரு ஆள் உள்ளே வந்துடுச்சு. இப்போ இதில் இருந்து நம்ம யார் பெஸ்ட்டாக விளாடக்கூடிய பிளேயர்ஸ், எந்த அணி வின் பண்ண போகுது, இம்பேக்ட் பிளேயராக இருந்தால் யாருக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத இந்த மேட்ச்லேருந்து நான் எடுத்து பார்த்துருக்கேன். செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் வி கோலி அவருக்கு நல்லா இருக்குது. ஃபாப் டூ ப்ளஸிஸ் அவர் வந்து சுமாராக இருக்குது. ஆனால் அதாவது விளாடுவார், பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால். அப்புறம் R Patidar, A Rawat, D Karthik, M Lomror, M Siraj இதில் எடுத்துக்கலாம். கேகேஆர் வந்து ஃபீல்டிங் பண்ணால் P Salt, S Narine, S Iyer, Rinku Singh, அதுக்கப்புறம் A Russell, M Starc, H Rana, V Chakravarthy இவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் பதி பதினஞ்சு பேர் சொல்லியிருக்கேன். இந்த பதினஞ்சு பேரில் எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்பது பேராவது, ஒன்பதில் பத்து பேராவது வந்துடுவாங்க, இல்லை ஒரு எட்டு பேராக வந்துடுவாங்க. இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணும்போது ஏ ரசல், அதாவது ஆண்டர் ரசல் அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக இருந்தால் சிறப்பாக விளாடுவார் இன்றைக்கி. அதாவது கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி, செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி, இம்பேக்ட் பிளேயராக வந்தார்னா நல்ல பாயிண்ட். அதாவது பதினோரு பேரில் இவர் ஒருத்தர் நல்ல பாயிண்ட் எடுப்பார். நல்லா கவனமாக கேட்டுங்க, அதிகமான பாயிண்ட்டு. இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னா ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கேகேஆர் ஃபீல்டிங் பண்ணால் கேகேஆர் வின் பண்ணிடும். அதே மாதிரி கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி வின் பண்ணிடும். அப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். பேட்டிங் பண்ணுற அணி நல்லா ஸ்கோரும் கொண்டு போகும், அதையும் பார்க்கணும். நல்ல ஸ்கோர் வரும், நல்லாயிருக்கும் இன்றைக்கி மேட்ச் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறையா இம்பேக்ட் பிளேயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சனியுடைய நட்சத்திரம் வந்துடுது. அதாவது குருவுடைய நட்சத்திரம் ஒரு முப்பது சதவீதம் இருந்துட்டு எழுபது சதவீதம் சனியுடைய ஆதிக்கம் வந்துடுது. சனி வந்து அவருடைய சொந்த வீட்டில் கும்பராசியில் இருக்கார். கூடவே செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்கு. அதுக்கு உண்டான பலன் தான் நடக்கும், அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ எந்த அணி வின் பண்ணும்னு சொல்லியாச்சு. இப்போ ஆர் கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். பி சால்ட்டு அவருக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் எஸ் நரைன், அதுக்கப்புறம் என் ராணா, இல்லை என் ராணா இல்லை ஆர் சிங், அதாவது ரிங்கு சிங், ஏ ரசல் அவர் சொன்ன மாதிரி இம்பேக்ட் பிளேயர் வந்தார் சிறப்பு. அதுக்கப்புறம் வி சக்கரவர்த்தி. ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் விராட் கோலி அவர் எடுத்துக்கலாம். ஃபாப் டு பிளஸிஸ் அவர் இவர் ரெண்டு பேருமே சிறப்பாக இருக்குது. அப்புறம் C Green, G Maxwell, A Rawat, A Joseph, M Siraj. இதுலேயும் பதிமூணு பேர் தான் சொல்லியிருக்கேன், ரொம்ப சுருக்கிட்டேன். அதாவது கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி வின் பண்ணிடும். பெருசாக வந்து ஸ்கோர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமும் பெருசாக ஸ்கோர் வராது. இப்போ இதுலேயுமே ஜி மேக்ஸ்வெல், அதாவது ஃபீல்டிங் பண்ணும்போது ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணும்போது ஜி மேக்ஸ்வெல் இம்பேக்ட் பிளேயராக வந்தார்னா அவர் எடுத்துக்கலாம், அவர் நல்ல சிறப்பான பாயிண்ட்டு. அப்போ இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் யாரை யார் யாருக்கு நல்ல பெஸ்ட்டு பிளேயர்ஸ், அதிகமான பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி, அதுக்கப்புறம் ஏ ஜோசப், எம் சிராஜ் இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் பி சால்ட்டு, அதுக்கப்புறம் எஸ் நரைன், அதுக்கப்புறம் A Russell, H Rana, V Chakravarthy. இப்போ டோட்டலாக எட்டு பேர் சொல்லியிருக்கேன். இந்த எட்டு பேரும் எந்த அணி பேட்டிங் பண்ணாலும் சரி ஃபீல்டிங் பண்ணாலும் சரி இந்த எட்டு பேரும் நல்ல பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸ்ன்னு சொல்லியாச்சு. இதில் இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ஏ ஜோசப், எம் சிராஜ் அவங்க வந்து மூணு ப்ளஸ் விக்கெட்டு, ரெண்டு பேருமே மூணு மூணு விக்கெட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கணிப்பு தான். மூணு ரெண்டாக கூட குறையலாம், இல்லை ஒரு விக்கெட் எடுத்தோட வேறு ஏதாவது கேட்ச் அந்த மாதிரி பாயிண்ட் கூடலாம். அப்படி ஒரு அமைப்பு. ஏ ரசல் பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி கேகேஆரில் ஏ ரசல் ஒரு இம்பேக்ட் பிளேயர் வரும்போது விக்கெட் ப்ளஸ் ரன் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. வி சக்கரவர்த்தி ரெண்டு அல்லது மூணு விக்கெட் போடுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணும்போது ரெண்டு அல்லது மூணு பேரோட நின்று மேட்சை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற வருண் சக்கரவர்த்தி அப்போ எப்படி ரெண்டு விக்கெட்டு மூணு விக்கெட் போடுவார்னா, ஒரு லாஸ்ட்டாக அதாவது ஒரு பதினஞ்சு ஓவருக்கு பின்னாடி கூட அடுத்தடுத்து விக்கெட் உள்ள மாதிரி இருக்கும். அது வருண் சக்கரவர்த்தி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ப்ளஸ் அவர் ரன் எடுக்கிறதுக்கான வாய்ப்போடு இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்த மேட்ச் நாளைக்கு வந்து ரெண்டு மேட்ச் இருக்குது. சாட்டர்டே சண்டே ரெண்டு மேட்ச் எப்பவும் வரும். இதே மாதிரி இன்றைக்கி இரவு டைம் இருந்தால் நான் பதிவு பண்ணி முன்னாடியே பதிவு பண்ணி போட்டுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு பகலில் பத்து மணிக்கெல்லாம் வந்துடும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. Thank you.